வணக்கம். கூட்டுத்தொடர் வரிசையில் ஒரே செகண்ட் ஷார்ட்கட் ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பார்த்த செகண்டில் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் இப்படி ஒரு ஷார்ட்கட் இருக்குது அப்படிங்கிறத இப்போ தான் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. கொஸ்டினை கவனிங்க. ஒரு கூட்டுத்தொடரில் ஐந்தாவது உறுப்பின் 5 தடவையானது எட்டாவது உறுப்பின் 8 தடவைக்கு சமமாக இருந்தால் 13வது உறுப்பு காண்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ரொம்ப சிம்பிளானதான். இங்கே அஞ்சாவது உறுப்பையும் எட்டாவது உறுப்பையும் கூட்டுனா, அஞ்சையும் எட்டையும் கூட்டுனா 13 தானே வரும். இந்த 13வது உறுப்பே தானே அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா எப்பயுமே ஆன்சர் 0 தான். அவ்வளோதான். பார்த்த செகண்டில் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இதுக்கு எந்த வித ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சிம்பிளை பண்ணி மறுபடியும் 13வது உறுப்பு கண்டுபிடிச்சாலும் 0 தான் கிடைக்கும். அதே போல தான் இந்த கொஸ்டின். கீழே உள்ள கொஸ்டின் கவனிங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஆறாவது உறுப்பின் 6 மடங்கும் ஏழாவது உறுப்பின் 7 மடங்கு. நல்லா கவனிக்கணும். அஞ்சாவது உறுப்புன்னு சொன்னாங்கன்னா 5 தடவை 5 மடங்குன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எட்டாவது உறுப்புனா 8 மடங்குன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே போல தான் ஆறாவது உறுப்புன்னு சொன்னால் 6 மடங்கு நோட் பண்ணியிருப்பாங்க. ஏழாவது உறுப்புன்னு சொன்னாங்கன்னா 7 மடங்கு நோட் பண்ணி அது ரெண்டும் சமம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்து இப்போ அந்த ஆறாவது உறுப்பையும் ஏழாவது உறுப்பையும் கூட்டுனா நமக்கு என்ன கிடைக்கும்? 13ன்னு கிடைக்கும் தானே. அந்த 13வது உறுப்பை தானே வந்து அவங்க மறுபடியும் கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, 13வது உறுப்பு என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னாவே ஆன்சர் எப்பயுமே 0. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களே கொஸ்டின் கிரியேட் பண்ணி பார்க்கலாம். என்ன கொஸ்டின் கிரியேட் பண்ணிட்டு எத்தனாவது உறுப்பை நம்ம மறுபடியும் கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆன்சர் எப்பவுமே 0 தான் வரும். இந்த ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய ஷார்ட்கட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கு. நல்லா தெளிவாக பாருங்கள். ஒவ்வொரு ஷார்ட்கட்டுமே உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ ஒர்க்கு நம்ம இவ்வளோ ஒரே செகண்ட்லேயே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியுமா, அந்த அளவுக்கு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.